இந்த கண்ட்ரி மட்டும் இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடவே கொண்டாடாதாம். ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டேன்னு ஒன்று இல்லையாம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? உலகத்துல இருக்கிற எல்லா கண்ட்ரிஸும் ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு ஸ்லேவரியா தாங்க இருந்திருக்கு. ஏன் நம்ம இந்தியா கூட விதிவிலக்கு கிடையாது. அதனால தான் அதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேன்னு ஒன்று இருக்கு. ஆனா நான் சொல்ற இந்த கண்ட்ரியில வந்து, இந்த கண்ட்ரி வந்து எந்த கண்ட்ரிக்கும் ஸ்லேவரியா இருந்ததே இல்லையா. இந்த கண்ட்ரி இன்ஃபேக்ட் ரொம்ப சின்ன கண்ட்ரி. இந்த கண்ட்ரி வீக் கண்ட்ரி கூட சொல்றாங்க. இந்த கண்ட்ரியோட பேர் என்னன்னு தானே கேட்குறீங்க? இந்த கண்ட்ரி பேரு நேபாள். இந்த கண்ட்ரியோட சோல்ஜர்ஸை பார்த்தீங்கன்னா கூர்கான்னு சொல்லுவாங்க. இவங்க ஆக்சுவலி யாருன்னு பார்த்தீங்கன்னா நேபாள் ரீஜன்ல வந்து கூர்கா கிங்டம்ல இருந்து வந்தவங்க தான். இவங்க பேர் எல்லாமே கூர்கா. ஸோ இந்த ஆர்மிஸ் எல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா கூர்கான்னு சொல்லுவோம். 1349ல வந்து ஷம்சுதீன் இயாஸ் சாகுன்றவங்க வந்து நேபாள் அட்டாக் பண்ணி காட்மண்டுன்ற ஒரு பிளேஸை வந்து அவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களால நேபாள் ஆர்மியோட மோத முடியாத காரணத்தினால திரும்பி போயிட்டாங்க. இதே இது வந்து 18th செஞ்சுரியில மிர் ஒய்சிம்னு ஒருத்தவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த கூர்கா ஆர்மியோட தோத்து போய் திருப்பி அவங்க ஊருக்கே போயிட்டாங்க. பிரிட்டிஷர்ஸ் தொடாம இருப்பாங்களா? கண்டிப்பா சண்டை போட்டாங்கங்க. வந்து ஆட்சி அமைக்க பார்த்தாங்க. ஆனா கூர்காவும் சும்மா இல்லப்பா, டஃப்பான சண்டை தான் கொடுத்துருக்கு ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேருமே சண்டை வந்து யாரு ஜெயிச்சா யாரு தோத்தான்ற மாதிரி வர முடியல, வித்ட்ரா ஆயிடுச்சு. அதனால வந்து ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டது. அந்த அக்ரிமெண்ட் பேர் வந்து ட்ரீட்டி ஆஃப் சுங்கோலி. அதுல என்னன்னா நேபாள் வந்து தன்னுடைய ரெண்டு ரீஜனை வந்து பிரிட்டிஷர்ஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுச்சு. ஒன்று வந்து குருமான், இன்னொன்று வந்து கர்வால்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷர்ஸ் வந்து நேபாளுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து உங்கள் கண்ட்ரியை இனிமேல்ட்டு அட்டாக்கே பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு. இன்னொரு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேபாளோட வந்து ஜாகிரபிக்கல் ரீஜனல் ஸ்ட்ரக்சரே இருக்குமா, எந்த ஃபாரின் கண்ட்ரியும் வந்து ஈஸியாக ஆட்சி பண்ணிட்டு போக முடியாதுன்ட்டு. அதனால தாங்க நேபாள் வந்து எந்த கண்ட்ரிக்குமே ஸ்லேவரி இல்லை. அதனால தான் அதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேன்றதே ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.